الحمد لله الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى أما بعد فقد قال الله تبارك وتعالى في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون الذين آمنوا وكانوا يتقون لهم البشرى في الحياة الدنيا وفي الآخرة لا تبديل لكلمات الله ذلك هو الفوز العظيم. صدق الله مولانا العظيم. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய அருளினால் கிருபையினால் முக்தாராத் மின் அதபில் அரப், அரபு இலக்கியங்களிலிருந்து உள்ள ஒரு கிதாபான முக்தாராத்தை நாம் படித்து கொண்டிருக்கிறோம். இந்த கிதாபிலே பல வகை சார்ந்த கட்டுரைகள் ஒன்று சேர்க்கப்பட்டிருக்கிறது. பல இலக்கியவாதிகள், இலக்கியத்தில் புலமை பெற்றவர்களுடைய கட்டுரைகள் எல்லாம் ஒன்று சேர்க்கப்பட்டு இதன் மூலம் வார்த்தைகளின் விஷயங்களையும் தெரிந்து கொள்ளலாம், பலவிதமான படிப்பினைகளையும் புரிந்து கொள்ளலாம். இதை கொண்டு நம்முடைய வாழ்க்கைக்கு சில வழிமுறைகளை, வழிகாட்டல்களை காட்டக்கூடிய விஷயங்களாக இருக்கிறது. எனவே இதை நாம் வெறும் அதபிற்கு மட்டும், இலக்கியம் என்று என்று மட்டும் நம்முடைய எண்ணங்களை நோக்கங்களை சுருக்கிவிடக் கூடாது. மாறாக இதை கொண்டு நம்முடைய வாழ்க்கைக்கும் பல படிப்பினைகள், பலவிதமான வழிகாட்டல்கள் கிடைக்க வேண்டும் என்பதை உறுதி செய்த வண்ணமாக என்ற எண்ணத்தை விசாலமாக வைத்து நாம் இந்த கிதாபை படிக்க வேண்டும். அல் முக்தாராத் பாடம் அறுபத்தி நாலு. அல்லாஹுடைய அருளினால அறுபத்தி மூணு பாடங்களை கடந்து நாம் இப்பொழுது அறுபத்தி நாலாவது பாடத்தில் அடியெடுத்து வைத்திருக்கிறோம். இது நமக்கு ஜாமியாத்துர் ரகீப் அல் இஸ்லாமியா சார்பாக நடத்தப்படக்கூடிய மிகப்பெரிய ஒரு நன்மைக்குரிய சேவையாக இருக்கிறது. இந்த சேவை அல்லாஹுடைய பொருத்தத்தை ஈட்டித் தரக்கூடியதாக இருக்கிறது. எனவே இது போன்ற நன்மைக்குரிய காரியங்களில் நாமும் ஈடுபட வேண்டும், இதற்காக முன்வர வேண்டும். எனவே நன்மையில் ஒன்று சேருவோம், இன்னும் முந்திக் கொள்வோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் நமது ரகீப் கல்வி அறக்கட்டளைக்கு ஆதரவு தாருங்கள். நம்முடைய ஆதரவுகளை தங்களுடைய கருத்துக்களின் மூலம் தரலாம். அதேபோல் தங்களுக்கு அல்லாஹு தாலா தங்களுடைய துவாக்கள் மூலமாக தரலாம். இன்னும் தங்களுக்கு அல்லாஹ் வழங்கியுள்ள செல்வ செழிப்புகள், செல்வங்கள், அருட்கொடைகள் அதன் மூலமாகவும் நன்கொடைகளாக தந்து மிக உயர்ந்த சிறப்பினையும் அல்லாஹ்வின் பொருத்தத்தையும் பெறலாம். அவ்வாறு எவர்கள் நாடுகின்றார்களோ அவர்களுக்காக வேண்டி இதோ இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் கியூஆர் ஸ்கேனரும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே தாங்கள் தங்கள் நன்கொடைகளை வாரி வழங்கி அல்லாஹுடைய திருப்தியை பெற்றுக் கொள்ளுங்கள். அல்லாஹு தஆலா அப்படிப்பட்ட உயர்ந்த நல் பாக்கியங்களை நமக்கு தந்து அருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வாருங்கள், இப்பொழுது நாம் பாடத்திற்குள் செல்வோம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஃபீ சபீலி ஸஆததி வல் யகீனி லில் இமாம் அல் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அப்ப நற்பாக்கியம் மற்றும் உறுதியின் பாதையிலே இது நான்காவது பாகத்தை நாம் வந்தடைந்திருக்கிறோம். இதுவரைக்கும் மூன்று பாகங்களை அல்ஹம்துலில்லாஹ் நிறைவு செய்திருக்கிறோம். இந்த நான்காம் பாகம் அதை தொடர்ந்து வரக்கூடியதாக இருக்கிறது. இதிலே சொல்லக்கூடிய விஷயம் என்ன? ஹஜ்ரத் இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஈராக்கை விட்டு வெளியேறக்கூடிய அந்த விஷயத்திலே முழுமையடைந்து வெளியேறிவிட்டார்கள். எதை நோக்கி? ஷாம் தேசத்தை நோக்கி, சிரியாவை நோக்கி அவருடைய பிரயாணம் ஆரம்பமாகிவிட்டது. ஏறத்தாழ இரண்டு வருடங்கள் அங்கு தங்கினார்கள் என்பது தெரிகிறது. அங்கு அவர்கள் தனிமையைத்தான் தன்னுடைய உற்ற நண்பராக எடுத்துக்கொண்டார்கள். அதுபோன்று அங்கிருந்து பல பயிற்சிகளை செய்தார்கள். முஜாஹதாக்கள் பலவிதமான கஷ்டங்களை அனுபவித்தார்கள். அதாவது தன்னுடைய நஃப்ஸை பரிசுத்தப்படுத்துவதிலேயும் தன்னுடைய குணங்களை சரி செய்வதிலேயும் உள்ளத்தை அல்லாஹ்வுடைய தியானத்திற்காக வேண்டி உள்ளத்தை கலப்படமற்றதாக ஆக்குவதற்குரிய முயற்சிகளை செய்து கொண்டே இருந்தார்கள். எவ்வாறு சூஃபியாக்களிடமிருந்து அவர்களுக்கு என்னென்ன இல்முகள் கிடைத்ததோ அந்த அடிப்படையில் செஞ்சிட்டு இருந்தாங்க. மேலும் இமாம் கசாலி ரஹமத்துல்லாஹி அவங்க சொல்றாங்க, நான் மஸ்ஜித் திமிஷ்குக்கு போனேன். திமிஷ்குடைய பள்ளிவாசலுக்கு போய் அங்கே போய் யாத்திகாஃப்ல இருந்தேன். அங்கே எப்படின்னு சொன்னால் பள்ளிவாசலுடைய மனாரால ஏறி பகல் முழுவதும் அங்கே இருப்பேன். உள்ளே போய் என் கதவும் அங்கே கதவை பூட்டிக்கிடுவேன். பிறகு என்ன செஞ்சேன், அங்கே இதே தியானத்தில் தான் இருந்துட்டு இருந்தேன். அதுக்கு பிறகு அங்கிருந்து பைத்துல் முகத்தஸ் பைத்துல் முகத்தஸுக்கு போனேன். அங்கே போய் என்ன செய்வேன், ஒவ்வொரு நாளும் அந்த உள்ள உள்ள அந்த பாறைக்குள்ளே அந்த பாறையை சுற்றி உள்ள ஒரு இடத்துக்குள்ளே உள்ளே போவேன். அங்கே போய் என்ன செய்வேன், அதே மாதிரி கதவை பூட்டிக்கிடுவேன். அப்போ இந்த மாதிரி செஞ்சு கொண்டு இருக்கும்போது என் உள்ளத்தில் ஹஜ்ஜுடைய அந்த கடமையை நிறைவேற்ற வேண்டும் என்ற உந்துதல் ஏற்பட்டது. மக்காவுடைய பரக்கத், மக்கா முக்கர்ரமாவுடைய அந்த அபிவிருத்திகள் பரக்கத்துகளும், மதீனா முனவராவுடைய அந்த விஷயங்களும் பரத்து பரக்கத்துகளும், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஜியாரத் செய்ய வேண்டும், அவர்களை சந்திக்க வேண்டும் என்ற ஆசையும், இதற்கு பிறகு ஹஜ்ரத் ஹலீல் ஹலீலுல்லாஹ் அலைஹிஸ்ஸலாம், ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்தித்ததற்கு பிறகு, அவருடைய அந்த ஜியாரத்திற்கு பிறகு நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்க வேண்டும் என்ற ஆசையும் உந்துதலும் அதிகமாகிவிட்டது. எனவே ஹிஜாஸை நோக்கி நான் பயணப்பட்டேன்.
இப்படி இந்த மாதிரி என்னுடைய வாழ்க்கையில் சென்று கொண்டிருக்கும் பொழுது எனக்கு பிறகு என்னுடைய சில கவலைகள் என்னை வந்து அப்படியே இழுக்க ஆரம்பிச்சிச்சு. குழந்தைகளுடைய அந்த தேட்டமும் என்னை இழுக்க ஆரம்பிச்சது, ஊரின் பக்கம் திரும்ப போகணுங்கிறது. அசல நான் என்ன முடிவில் வந்திருந்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னா, அதாவது உலகத்திலே என்னது திரும்பி போகக்கூடாது, இனிமே எங்கேயாவது தூரமாக போய்விட வேண்டும், மக்களை விட்டு படைப்பினங்களை விட்டே மிக தூரமாகிவிட வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் வீட்டிலிருந்து கிளம்பினேன். அதற்காகத்தான் சென்றேன். தனிமைக்குத்தான் நான் முக்கியத்துவம் கொடுத்தேன். என அதன் மீது பேராசை கொண்டு அல்லாஹ்வுடைய அந்த தியானத்திற்காக என் உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தக்கூடிய முயற்சி, இவ்வாறு இது போன்ற விஷயங்களில் தான் ஈடுபட்டிருந்தேன். ஆனால் காலத்தின் கோலம் விடுவதில்லை. காலத்தின் நிலைகள், இன்னும் குடும்பத்தினுடைய அந்த கவலைகள், இன்னும் அவசியங்கள், வாழ்க்கையுடைய சில அவசியங்கள் எல்லாம் என்னுடைய நோக்கத்தின் திசையை லேசாக மாற்றிவிட்டது. என்னுடைய தனிமையின் அந்த பரிசுத்தத்திலே கலப்படம் ஏற்பட்டு விட்டது, களங்கம் ஏற்பட்டு விட்டது. எந்த அளவுக்கு நான் என்னுடைய இந்த நிலை இருக்குது, இது மாறுபட்ட நிலைகளிலே தவிர இது வந்து எனக்கு ஏற்படலை. சில நேரம் இப்படி எனக்கு மனசுல ஏற்பட்டுட்டே இருந்துச்சு. அப்போ என்ன இப்போ ஏற்பட்டுச்சு? அப்போ இதோட என்னதுன்னா துண்டிக்கக்கூடாது, உறுதியாக இருக்கணும் என்பதாகத்தான் நினைத்தேன். ஆனால் என்னை காலம் விடவில்லை. திரும்ப நான் அதன் பக்கம் திரும்பக்கூடிய நிலை ஏற்படுவது போன்று எனக்கு தோன்றியது. இப்போ அதற்கு பின்னால் இமாம் கசாலி ரஹமத்துல்லாஹி அவர்கள் என்ன செய்கிறார்கள், எவ்வாறு அந்த முடிவை எடுக்கிறார்கள் என்ற விஷயங்களை பற்றி இன்ஷா அல்லாஹ் நாம் பார்க்க இருக்கிறோம். இப்பொழுது வாருங்கள், பாடத்திற்குள் செல்வோம், இபாரத்துகளை படிப்போம், இன்ஷா அல்லாஹ் புரிந்து கொள்வோம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ثم دخلت الشام وأقمت به قريبا من سنتين لا شغل لي إلا العزلة. அப்போ ஹஸ்ரத் அவர்கள் ஷாமில் நுழையிறாங்க. அங்கே ரெண்டு வருடம் ஏறத்தாழ தங்கியிருக்கிறார்கள். அங்கு தனிமையை தவிர எனக்கு வேறு எதுவும் இல்லை என்பதாக கூறுகிறார்கள். வல் ஹல்வத வல் ரியாதத வல் முஜாஹதத இஷ்திகாலன் பித்தஸ்கியத்தின் நஃப்சி வத்தஹ்தீபில் அஹ்லாகி வத்தஸ்ஃபியத்தில் கல்பி லிதிக்ரில்லாஹி தஆலா. அப்போ ஹஸ்ரத் அவர்கள் பகதாதில் போய் இறங்குனதுக்கு பிறகு சொல்றாங்க, எனக்கு அங்கே எந்த வேலையுமே கிடையாது, உஸ்லத்தை தவிர, ஹல்வத்தை தவிர, ரியாதத்தை தவிர. அப்போ முதல்ல தனிமை, ஹல்வத் என்றாலும் தனிமை தான், உஸ்லத் என்றாலும் தனிமை தான். அப்போ ரெண்டுமே எனது எனக்கு இருந்துச்சு. அடுத்ததாக ரியாலா. ரியாலா என்றால் அதுக்கு பல அர்த்தம் இருக்குது. உதாரணம் உடல் ரீதியான ரியாலான்னு சொல்லும்போது நம்ம உடற்பயிற்சி இந்த மாதிரி இதுக்கு சொல்லுவோம். சூஃபியத்துடைய ரியாலா இந்த இடத்துல வந்து ரியாலத்து சூஃபி, ரியாலத்துன் சூஃபியத்துன் அப்படிங்கிற அடிப்படையில் பார்க்கும்போது இந்த இடத்துல ஆன்மீக பயிற்சி, சுருக்கமாக சொன்னோம்னா அதனுடைய அர்த்தம் ஆன்மீக பயிற்சி செய்வது.
அதாவது தஹதீபுல் அஹ்லாக்கி நஃப்சியத்தை பி முலாசமத்தில் இபாதாத்தி ஒத்தஹல்லி அனி ஷஹ்வாத்தி. அப்போ இந்த இடத்துல என்ன செய்யறது அவங்க ரியாதத்துங்கிறது குண நஃப்ஸா உள்ள ரீதியான குணங்களை சரி செய்யறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் அதுக்காக தன்னை இபாதத்தை தன்னுள் வந்து என்ன செய்யறது, இபாதத்தோடு தன்னை ஆக்கி கொள்றது. அதே மாதிரி இச்சை மன இச்சைகளை விட்டு தனித்திருப்பது. ஒன்று முஜாஹதத்தை தியாகம் செய்யறது. முஜாஹதானா என்னது? அதாவது நஃப்ஸோட நஃப்ஸோட என்ன செய்யறது, போராடுறது. நஃப்ஸுக்கு எதிராக போராடி அதில் ஜெயிக்கிறதுக்கு தான் முஜாஹதா என்பதாக சொல்றது. நான் வந்து என்னது தியாகத்தையும் இஷ்திகாலன் எப்படிப்பட்ட அதாவது ஈடுபடுவதாக ஈடுபடக்கூடிய நிலையிலே பி தஸ்கியத்தின் நஃப்சி என்ற நஃப்ஸை பரிசுத்தப்படுத்துவது படுத்துவதை கொண்டு ஈடுபடக்கூடியவனாக, தஹதீபல் தஹதீபில் அஹ்லாக்கி குணங்களை நலவுபடுத்த குணங்களை சீர் செய்வதனுடைய சீர் செய்வதை கொண்டு ஈடுபடக்கூடியவனாக, தஸ்வியத்தில் கல்வி இன்னும் உள்ளத்தை பரிசுத்தமாக்க திக்ரில்லாஹி தஆலா அல்லாஹ்வுடைய திக்ருக்காக வேண்டி உள்ளத்தை பரிசுத்தமாக்குவதை கொண்டு ஈடுபடு ஈடுபட்டவனாக, கமா குன்து ஹசல் துஹு நான் அதை பெற்றுக்கிருந்த இருந்த இருந்ததை போன்று, ஹசல் துனா நான் அதை அடைந்திருந்த அடைந்திருந்ததை போன்று, மின் இல்மி சூஃபியத்தி சூஃபியாக்களுடைய இல்மிலிருந்து நான் அதை அடைந்திருந்ததை போன்று என்ன செஞ்சேன், இதையெல்லாம் சரி செய்யக்கூடிய அந்த ஈடுபாடுகளிலே நான் ஈடுபட்டிருந்தேன். ஃபகுன்து அதகிஃபு முத்தத்தன் ஃபி மஸ்ஜிதி திமிஷ்க் இன்னும் நான் எனவே நான் யாத்திகாஃப் இருந்தேன்னா அப்படி பள்ளியோட ஒட்டி இருந்தேன். முத்தத்தன் ஒரு காலம் எனது பள்ளியினுள் யாத்திகாஃப் இருக்கு, அங்கே தங்கி இருக்கிறது. ஃபி மஸ்ஜித் திமிஷ்க் திமிஷ்குடைய பள்ளியிலே நான் அங்கே தங்கி கொண்டிருந்தேன், சில காலங்கள் தங்கி கொண்டிருந்தேன். அஸ் அது மனாரத்தல் மஸ்ஜிதி தூலன் நஹாரி சஈத எஸ் அதுன அஸ் அது நான் ஏறுவேன், மனாரத்தல் மஸ்ஜிதி மஸ்ஜிதுடைய அந்த மினாராவிலே நான் ஏறுவேன், தூலன் நஹாரி பகல் முழுவதும். பாகலிக்கு பாபஹா அலா நப்சி அதனுடைய கதவை நான் மூடி விடுவேன், அலா நப்சி என்னுடைய நப்சுக்கு எதிராக, அதாவது என் நப்சு அதை விரும்பாது, ஆனால் நான் என்ன செய்வேன், கதவை மூடிடுவேன். சும்மா ரஹல்து இப்போ அங்கே முடிஞ்சிச்சு. சும்மா ரஹல்து மின்ஹா பின்பு அங்கிருந்து நான் பயணமானேன், இலா பைத்துல் முகத்தசி பைத்துல் முகத்தஸ் பக்கம் நான் என்ன செஞ்சேன், அங்கிருந்து பயணித்து சென்றேன்.
அப்போ மின்ஹா அப்படிங்கிற அந்த ஹா லமீர் இருக்குத, இது திமிஷ்கு போகுது. திமிஷ்கிலிருந்து நான் பயணித்தேன். அப்போ திமிஷ்கின் பக்கம் லமீர் திரும்புது ஹாங்கிறது.
அதுஹுலு குல்ல யௌமின் அஸ்ஸஹரத்தை நான் நுழைவேன், குல்ல யௌமின் ஒவ்வொரு நாளும் அஸ்ஸஹரத்தை அந்த பாறையில் நுழைவேன். வ அகுலக் வ அகுலிக பாபஹா அலா நப்சி கலக்க யக்லிக்கு வ அகுலிக்கு இன்னும் நான் என்ன செய்வேன், அடைத்துக் கொள்வேன் பூட்டிக் கொள்வேன், பாபஹா என்னுடைய கதவை அலா நப்சி அதாவது அந்த சகலத்துடைய கதவை நான் அடைத்துக் கொள்வேன், அலா நப்சி என்று நப்சுக்கு எதிராக. என் நப்சு அதை விரும்பாது, ஆனால் நான் அதை செய்வேன். சும்ம தஹர்ரகத் ஃபீய தாயியத்து ஃபரீதத்தில் ஹஜ்ஜி வல் இஸ்திம்தாதி மின் பரக்காத்தி மக்கத்த வல் மதீனத்தி.
அப்போ என்ன என்னுள்ளே அசைந்தது, தஹர்ரக்கத்னா அசைந்தது, ஃபிய என்னுள்ளே, தாயியத்துன் அது தாயியத்து ஃபரீதத்தில் ஹஜ்ஜி, ஹஜ்ஜுடைய ஃபரதை நிறைவேற்ற வேண்டும், ஹஜ்ஜுடைய கடமையினுடைய அந்த அழைப்பாளன் என்னுடைய என்னிலே எனது என்னிலே அசைந்தது.
வல் இஸ்திம்தாதி
மின் பரக்காத்தி, இஸ்திம்தாதுனா மின் பரக்காத்தி மக்கத்தை பிரயோஜனம் தேடுதல், பிரயோஜனம் அடைதல், மக்காவுடைய அந்த பரக்கத்துகளிலிருந்தும் வல் மதீனத்தி மக்காவுடைய பரக்கத்துகளிலிருந்தும் புற பயனடைய வேண்டும் என்ற அந்த அழைப்பாளன் என்னில் அசைந்தது. வ ஜியாரத்தி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இன்னும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஜியாரத், அவர்களை தரிசிக்கக்கூடிய விஷயமும், பாதல் ஃபராகி மின் ஜியாரத்தில் ஹலீலி ஸலவாத்துல்லாஹி அலைஹி. அப்போ எதற்கு பிறகு மின் பாதல் ஃபராகினா முடித்ததற்கு பிறகு, மின் ஜியாரத்தில் ஹலீல் ஹலீலுல்லா ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், அத்தஹதல்லாஹு இப்ராஹிம ஹலீலா, ஹலீலுல்லா அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு முன்னாடி அது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய ஜியாரத்திலிருந்து நான் முடித்ததற்கு பின்பாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜியாரத்தானது என்னை அப்படியே உள்ளத்தை அசைத்தது. ஃபஸிர்து இலல் ஹிஜாசி, நான் நடந்தேன். சார யசீர் உளுந்து ஃபஸிர்து, எனவே நான் நடக்க ஆரம்பித்தேன், பயணித்தேன். இலல் ஹிஜாசி, ஹிஜாஸின் பக்கம் நான் பயணமாக ஆகிவிட்டேன். தும்ம ஜதபத்தினியல் ஹிமமு, பின்பு என்னை இழுத்து இழுக்க இழுத்து விட்டது. அல் ஹிமமு, ஹிம்மத்துக்கு பண்ண ஹிமம் அதாவது முக்கியத்துவமும், தஅவாத்துல் அத்ஃபாலி குழந்தைகளுடைய அந்த அழைப்புகளும்
இலல் வத்தனி சொந்த ஊரின் பக்கம்
இழுக்க ஆரம்பித்தது. ஃபஆவத்துஹு, எனவே நான் அதன் பக்கம் திரும்பி விட்டேன். வத்தன் வத்தன் பக்கம் நான் திரும்பி விட்டேன். பாத அன் குன்து, நான் ஆகியதற்கு பின்பாக, அபு அதல் ஹல்கி அனி ருஜுஇ இலைஹி, படைப்பினங்களிலே மிகவும் தூரமானவனாக, அனி ருஜுஇ இலைஹி அந்த ஊரின் பக்கம் திரும்புவதை விட்டும் படைப்பினங்களிலே மிகவும் தூரமானவனாக நான் ஆகியதற்கு பின்பாகவும் இந்த இழுப்பு இந்த ஈர்ப்பு இருக்குது, நான் அதன் காரணமாக நான் திரும்பிவிட்டேன். வாசர்துல் உஸ்லத பிஹி ஐலன் ஹிர்சன் அலல் ஹல்வத்தி வ தஸ்ஃபியத்தில் கல்பி லிதிக்ரி. அப்போ வாசர்த்து நான் தேர்ந்தெடுத்து கொண்டேன், முக்கியத்துவம் கொடுத்து விட்டேன். எதற்கு? அல் உஸ்லத பிஹி, அதாவது அதை கொண்டு நான் தனிமையாவதை, அந்த நாட்டை விட்டும் வத்தனை விட்டும் நான் தனிமையாகி இருப்பதை நான் தேர்ந்தெடுத்து கொண்டேன். ஐதன் அதையும் மீண்டும் ஹெர்சன் பேராசை கொண்டவனாக, அல் ஹல்வத்தி தனிமையின் மீது, வ தஸ்ஃபியத்தில் கல்வி லிதிக்ரி அல்லாஹ்வுடைய திக்கிற்காக வேண்டி உள்ளத்தை பரிசுத்தமாக்க வேண்டும் என்ற விஷயத்திலேயும் தனிமையின் மீதும் நான் பேராசை கொண்ட வண்ணமாக நான் தனித்திருப்பதையே தேர்ந்தெடுத்து கொண்டேன். வக்கானத் ஆகிவிட்டது ஹவாதிசு ஜமான், வக்கானத் ஹவாதிசு ஜமானி வ முஹிம்மாத்துல் ஐயாலி வ லரூராத்துல் மஆஷி துகையிரு ஃபி வஜ்ஹில் முராதி. அப்போ ஆகிவிட்டது ஹவாதிஸ் ஜமான் காலத்தினுடைய நிகழ்வுகள், சம்பவங்கள், ஹாதிசத்துக்கு பண்ண ஹவாதிஸ். ஓ முஹிம்மாத்துல் அயாலி குடும்பத்தினுடைய முக்கியத்துவங்கள், கவலைகள், முஹிம்மத்துன் முஹிம்மாத்துன். வ லரூராத்து லரூரத்துன் லரூராத் வ லரூராத்துல் மஆஷி வாழ்க்கையினுடைய அவசிய தேவைகள் எல்லாம் துகையிரு மாற்றி விட்டிருந்தது மாற்றி விட்டிருந்தது பி வஜிஹில் முராதி. அப்போ நாடப்பட்ட அந்த திசையிலேயே அதை என்ன செஞ்சிச்சு, மாற்றி விட்டது, மாற்றக்கூடியதாக ஆகிவிட்டது. நோக்கத்தினுடைய திசையிலே மாற்றக்கூடியதாக ஆகிவிட்டது. துஷவ்விஷு துஷவ்விஷு ஷவ்வஷ யுஷவ்விஷு துஷவ்விஷு சஃப்வத்தல் ஹல்வதி. அப்போ தனிமையின் அந்த பரிசுத்தத்தை கலங்கப்படுத்தக்கூடியதாக ஆகிவிட்டது.
வக்கான லா யஸ்ஃபு லியல் ஹாலு எனக்கு ஆகியிருக்கவில்லை, ஏற்படவில்லை, லி எனக்கு இந்த நிலை, அல் ஹால் இந்த நிலை ஏற்படவில்லை, இல்லா ஃபி அவுகாத்தின் முத்தஃபர்ரிகத்தின் மாறுபட்ட நேரங்களிலே தவிர இது ஏற்படவில்லை. நான் வந்து ஒரு விஷயத்திற்காக வேண்டி ஒதுங்கி கொண்டு அந்த இடத்துல போய் நான் தன்னை தனிமைப்படுத்தி கொண்டு திரும்ப வரக்கூடாதுங்கிற எண்ணத்துல போய் இருக்கும் பொழுது இந்த விஷயங்களெல்லாம் என்ன என்ன செய்யுது, கா களங்கம் ஏற்படுத்துது. அதே மாதிரி மற்ற விஷயங்களை விட்டு என்ன அப்படியே கவனத்தை திருப்புது. இது வந்து எனக்கு முழுசா ஏற்படலை. சில மாறுபட்ட நேரங்களை சில நேரம் வரும், திரும்ப போயிடும், திரும்ப வரும், திரும்ப போயிடும். இப்படி மாறுபட்ட நேரங்களில் தான் அது ஏற்பட்டு கொண்டிருந்தது. லாக்கின் என்றாலும் நான் மஅதாலிக்க அதனுடன் அதனுடனா இந்த நிலை எனக்கு ஏற்படுவதுடன் லா அக்தஉ மின்ஹா அதாவது என்னுடைய அந்த விஷயத்திலிருந்து நான் துண்டிக்கவில்லை. லா அக்தன் நான் துண்டிக்கவில்லை, மின்ஹா அதிலிருந்து எதை நோக்கி நான் போய் பிரயாணித்திருக்கிறேனோ அதை விட்டு நான் என்ன செய்யலாம், தனிமை அவுஸ்லத் சொல்றது, தனிமை நான் தேர்ந்தெடுத்து கொண்டு என்னை வந்து என்னென்ன நோக்கத்துக்காக சென்றேனோ அதை விட்டு நான் துண்டிக்கவில்லை. ஃபததுஃபஉனி அன்ஹா இருந்தாலும் என்னை அது தள்ளுகிறது, அன்ஹா அதை விட்டு. இந்த நிலைகள் இருக்குது, இந்த காலங்களுடைய அந்த நிகழ்வுகள், அதே போல குடும்பத்தார் குடும்பத்தினுடைய கவலைகள், தேவைகள், அதே மாதிரி வாழ்க்கையினுடைய அவசியங்கள் எல்லாம் என்னை தள்ளுகிறது. அது தள்ளுகிறது அன்ஹா அதை விட்டும், எதை விட்டும், அந்த ஹல் அந்த உஸ்லத் நான் தனிமையை தேர்ந்தெடுத்து வாழ்வதை விட்டும் என்னை தள்ளுகிறது. ஃபததுஃபஉனி அன்ஹா அல் அவாயக் அதாவது அதை விட்டும் என்னை தடுக்கிறது, தள்ளுகிறது. அல் அவாயக் அவாயக்குன்னா ஆயக்கத்துக்கு பண்ண அதாவது தடைகள், பலவிதமான தடைகள். அந்த தடைகள் தான் மேற்சிறந்த விஷயங்கள். இந்த காலத்தினுடைய தங் காலத்தின் நில நிகழ்வுகள், குடும்பத்தாருடைய க கவலைகள், அதே போல் வாழ்க்கையுடைய தேவைகள் எல்லாம் என்னை வந்து என்ன செய்ய, அதான் தடைகள். அவை எழுந்து மீண்டும் மீண்டும் என்னை தள்ளுகிறது. வஅஊது இலைஹா எனவே நான் அதன் பக்கம் திரும்பி வந்து விட்டேன். எந்த நிலையை விட்டு நான் போயிருந்தேனோ, இதன் பக்கம் நான் வரக்கூடாது என்பதாக நான் சென்றிருந்தேனோ அதன் பக்கம் திரும்பி வந்து வரக்கூடிய நிலை ஏற்பட்டு விட்டது.
அப்போ இங்கே ஹஸ்ரத் கஸாலி ரஹமத்துல்லாஹி அவங்க தன்னுடைய நிலைகளை சொல்றாங்க. என்னென்ன சிக்கல்கள், என்னென்ன கஷ்டங்கள் ஏற்பட்டது, எவ்வாறு நான் தனிமையை தேர்ந்தெடுத்ததற்கு பின்பாகவும் என்னை அது விடவில்லை, துரத்தி கொண்டே இருந்தது என்பதாக. அதற்கு பிறகு என்னது அது படுத்தின பாட்டில் அதனுடைய தொல்லையில நான் என்ன செஞ்சேன், திரும்ப வரக்கூடிய நிலை எனக்கு ஏற்பட்டு விட்டது என்பதாக சொல்றாங்க. இது ஹஸ்ரத் இமாம் கஸாலி ரஹமத்துல்லாஹி அவங்களுடைய அந்த நிலையினுடைய அந்த இறுதிக்கு போயிருக்கோம். வதும்து அலா தாலிக மிக்தார அஷர சினீன், இன்னும் நான் நிலைத்திருந்தேன், தும்துன்னு நிலையாக இருந்தேன், அலா தாலிக அந்த விஷயத்தின் மீது, மிக்தார அஷ்ர சினீன் ஏறத்தாழ பத்து வருட காலம், பத்து வருட அளவிற்கு அதே நிலையின் மீது நான் நிலைத்திருந்தேன். ஒன் கஷஃபத் லி ஃபி அஸ்னாய் ஹாதிஹில் ஹலவாத் உமூருன் லா யும்கினு இஹ்ஸாவுஹா வஸ்திக்ஸாவுஹா. ஒன் கஷஃபத் லி எனக்கு தெளிவானது, ஃபி அஸ்னாய் ஹாதிஹில் ஹலவாத், ஹலவாத்னா இந்த தனிமை, ஹல்வத்துக்கு உண்மை ஹலவாத், இந்த தனிமைகளுக்குரிய அந்த நேரத்தின் இடையிலே எனக்கு ஏற் தெளிவானது உமூருன் சில விஷயங்கள், லா யும்கினு இஹ்ஸாவுஹா அந்த விஷயங்கள், அந்த ஹா போது உமூருக்கு இந்த விஷயங்களை ஒன்று சேர்ப்பது என்பது சாத்தியமாகாது. வஸ்திக்ஸாவுஹா, இஸ்திக்ஸானா அதனுடைய எல்லையை அடையிறது, அக்ஸாவை போய் அடையிறது, அதனுடைய எல்லையை போய் அடைவது என்பது சாத்தியமாகாது. வல் கதிருல்லதி அத்குருஹு, நான் ஒரு நிலையை குறிப்பிடுகிறேனே, அல்லது அது குருஹு அதை நான் நிறைவு கூறுகிறேனே, லியன்தஃபா பிஹா அதை கொண்டு பயன் பெறுவதற்காக வேண்டி, அன்னி அலிம்து யகீனன் நிச்சயமாக நான் அறிந்து கொண்டேன், உறுதியான முறையில் அறிந்தேன், அன்ன சூஃபியத்தை நிச்சயமாக இந்த சூஃபியாக்கள் இருக்கிறார்களே, உமுஸ்ஸாலிகூன அவர்கள்தான் நடக்கக்கூடியவர்கள், செல்லக்கூடியவர்கள், இத்தரீக்கில்லாஹி தாலா ஹாசத்தன் அல்லாஹுடைய பாதையிலே அல்லாஹுடைய வழியை தேர்ந்தெடுத்து செல்லக்கூடியவர்கள், குறிப்பாக அவர்கள்தான் அதை செய்யக்கூடியவர்கள். அன்ன சீரத் சீரத்தகும் அஹ்சன சியரி நிச்சயமாக அவருடைய அன்ன சீரத்தும் அவருடைய சீரத் வாழ்க்கை இருக்கிறது, அஹ்சன சியரி வாழ்க்கைகளிலெல்லாம் மிகச்சிறந்ததாக, சரித்திரங்களில் மிக அழகானதாக, தரீக்கஹும் இன்னும் அவருடைய பாதை இருக்கின்றதே, அஸ்வபு துருக்கி பாதைகளில் மிக சரியானதாக சீரானதாக இருக்கிறது. அஹ்லாக்கஹும் அவருடைய அஹ்லாக்கள் இருக்கிறது, அஸ்கல் அஹ்லாக்கி குணங்களில் மிகவும் பரிசுத்தமானதாக இருக்கிறது. பல் லவ் ஜமா அகலுல் ஒகலாய் மாறாக லவ் ஜுமியா அகலுல் ஒகலாய் அதாவது அறிவாளிகளுடைய அறிவுகள் எல்லாம் ஒன்று சேர்க்கப்பட்டால், ஹிக்மத்துல் ஹுக்கமாய் இன்னும் ஹக்கீம் ஞானிகளுடைய ஞானங்கள் எல்லாம் ஞானமெல்லாம் ஒன்று சேர்க்கப்பட்டாலும், அலிமல் இல்முல் வாக்கிஃபீன அலா அஸ்ராரி ஷரஇ மினல் உலமாய் உலமாக்களிலிருந்து ஷரியத்துடைய ரகசியங்களின் மீது அதை அறிந்தவர்கள் எல்லாம் அவங்களுடைய கல்வியெல்லாம் ஒன்று சேர்க்கப்பட்டாலும், லி யுகையிரு ஷையம் மின் சியரிஹிம் வ அஹ்லாகிஹிம் அதாவது அவர் மாற்றுவதற்காக வேண்டிய ஷைஅன் சில விஷயங்களை கொஞ்சத்தை மின் சியரிஹிம் அவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து, அந்த சூஃபியாக்களுடைய வாழ்க்கையிலிருந்தும் சரித்திரங்களிலிருந்தும் அஹ்லாக்கிஹிம் அவருடைய குணங்களிலிருந்தும் யுபத்திலூஹு பிமாஹுவ ஹைரு மின்ஹு இன்னும் மா மாற்றுவதற்காக வேண்டி, அதாவது யுபத்திலுங்கிறது லி யுகையு ஷையல்ல யுகையிரு லி யுபத்திலு அதை மாற்றுவதற்காக வேண்டி பிமாஹுவ எது ஒன்று ஆகியிருக்கிறதோ ஹைரம் மின்ஹு பிமாஹுவ ஹைரு மின்ஹுனா அதை விட மிகவும் சிறந்ததாக எந்த ஒன்று ஆகியிருக்கிறதோ அதற்கு மாற்றுவதற்காக வேண்டி முயற்சித்தாலும் ஒன்று சேர்ந்தாலும் லம் யஜிது இலைஹி சபீலா, இலைஹிங்கிற லமீர் வந்து தகீர் மாற்றம் ஏற்படுவதன் பக்கம் அவர்கள் மாற்றம் ஏற்படுவதன் பக்கம் பாதை பெற்றுக்கொள்ள மாட்டார்கள். இப்போ தகீரின் பக்கம் என்ன செய்து இந்த ஹூ லமீர் திரும்புது. இன்ன ஜமீஅ ஹரகாத்திஹிம் வ சகனாத்திஹிம் ஃபி லாஹிரிஹிம் வ பாத்தினிஹிம் முக்தபசத்தும் மின் நூரி மிஷ்காத்தின் நுபுவத்தி. நிச்சயமாக ஜமீஅ ஹரகாத்திஹிம் அவருடைய ஹரக்கத்துகளுடைய அசைவுகள் அனைத்தும், இன்னும் அவருடைய அமைதி சக்கனாத்துனா அமைதியாக இருப்பது அனைத்தும் ஃபி லாஹிரிஹிம் அவருடைய வெளிப்படையிலும் சரி, வ பாத்தினிஹிம் அவருடைய உள்ரங்கத்திலும் சரி, அவங்களுடைய அசைவுகளும் அவருடைய அமைதியாக இருத்தலும் சரி, முக்தபசத்துன் மின் நூரி மிஷ்காத்தின் நுபுவத்தி, நுபுவத்துடைய விளக்கு வைக்கும் இடம், மிஷ்காத் என்றால் விளக்கு வைக்கும் இடத்துக்கு சொல்றது, விளக்கு வைக்கும் இடத்தினுடைய ஒளியிலிருந்து எடுக்கப்பட்டதாக இருக்கிறது. வலைச வரா நூரி நுபுவத்தி அலா வஜிஹில் அர்தி நூருன். அப்போ வலைச வரா நூரி நுபுவத்தி நபித்துவத்தினுடைய அந்த ஒளிக்கு பின்னால் இல்லை, அலா வஜிஹில் அர்தி இந்த பூமி முழுவதும் பார்த்தாலும், பூமியின் மீதுன்னா அந்த பூமி முழுவதும் பார்த்தாலும், அலா வஜிஹில்னா பூமியின் மீதுன்னு அர்த்தம், பூமியின் மீது நுபுவத் நபித்துவத்தினுடைய ஒளியின் ஒளிக்கு பின்னால் இல்லை நூறுன் எந்த ஒளியும் யுஸ்தலாவு பிஹி அதை கொண்டு ஒளி பெறப்படுமே, அதை கொண்டு வாழ்க்கையில் தெளிவை வெளிச்சத்தை தேடப்படுமே, அப்படிப்பட்ட எந்த ஒளியும் கிடையாது. அப்ப நபித்துவத்தினுடைய ஒளிதான் உயர்ந்த ஒளியாக இருக்குது. அது எதுல கிடைக்குது? அது சூஃபியாக்கள் அவருடைய அசைவுகள் அவருடைய அரக்கத்துகள் இருக்குது, அது அதனுடைய ஒளியிலிருந்து எடுக்கப்பட்ட விஷயங்கள் தான். அதை யார் மாற்ற நினைத்தாலும் ஒருபோதும் மாற்ற முடியாது. ஏன்னா மிகச்சிறந்த வழி என்பது, மிகச்சிறந்த வாழ்க்கை என்பது அந்த சூஃபியாக்களுடைய வாழ்க்கை தான் என்பதை நானும் தெரிந்து கொண்டேன் என்பதாக அதற்கு இமாம் கசாலி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுகின்றார்கள். இதெல்லாம் நமக்கு இமாம் கசாலி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவருடைய வாழ்க்கையிலிருந்து கிடைத்த பொக்கிஷங்களாக இருக்கிறது. அதாவது இதிலிருந்து சில விஷயங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். மறுமையினுடைய வெற்றி வேண்டும் என்று சொன்னால் தக்வாவையும் மனோ இச்சையையும் அடக்க வேண்டும். இந்த உலகத்துடைய இன்பத்தை விட்டு மறுமையினுடைய பக்கம் முழுமையாக கவனம் செலுத்த வேண்டும் என்பதும், அதேபோல் ஒரு மனிதர் எந்தவித நல்லமல்கள் ஈடுபட்டிருந்தாலும் அதிலே இஹ்லாஸான நியத், மன தூய்மையோடு அல்லாஹ்விற்காக செய்கின்றேன் என்ற எண்ணம் இருக்க வேண்டும். அந்த நியத் பரிசுத்தமானதாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் முழுமையான வெற்றி அடைய முடியும். அதேபோல் ஒவ்வொரு விஷயத்திலேயும் உலகம் என்பது மனிதனை இழுத்து கொண்டுதான் இருக்கும். இருந்தாலும் ஈமானுடைய அழைப்பாளர், நல்ல விஷயத்தின் பக்கம் அழைக்கக்கூடிய அழைப்பாளர் என்பதும் நம்முடைய உள்ளத்தில் இருக்கிறது. அந்த அழைப்பிற்கு பதில் கொடுத்து நாம் நம்முடைய நிலையை ஷைத்தானை விட்டு தூரமாக்கி, ஷைத்தானுக்கு வழிபடுவதை விட்டும் விலக்கி அல்லாஹ்வின் பக்கம் நெருங்குவதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். உலகத்துடைய பதவி, புகழ், பட்டம், ஆசை, பட்டம் இதில் ஆசைப்பட்டு நம்மை நாமே அழிவிலேயும் நாசத்திலேயும் போட்டுக்கொள்ளக்கூடாது என்பது இதன் மூலம் நமக்கு சில விஷயங்கள் தெரியக்கூடியதாக இருக்கிறது. அதேபோல் நம்முடைய ஒவ்வொரு விஷயங்களையும் சில இன்னும் சில படிப்பினைகளும் நமக்கு இதிலே தெரியக்கூடியதாக இருக்கிறது. மக்கள் நம்மை பற்றி அதாவது என்னதான் சொன்னாலும் நாம் நம்முடைய விஷயத்திலே அல்லாஹ்வுக்காக செய்கிறோம் என்றால் நாம் அதை சரியாக செய்ய வேண்டும். அதே போல் அரசர்கள், கவர்னர்கள் இவர்களோடு நாம் ஒட்டி உறவாடி நம்முடைய இந்த கண்ணியத்தை, நம்முடைய அந்த இல்மினுடைய அந்த கம்பீரத்தை ஒருபோதும் இழந்துவிடக் கூடாது என்பதும் நமக்கு தெரிகிறது. அதேபோல் ஒரு மனிதன் தன்னுடைய தேவைக்கேற்ப சம்பாதித்து கொண்டு போதுமென்ற மனதோடு வாழ வேண்டும் என்பதும், இன்னும் தன்னை தன்னுடைய உள்ளத்தை பரிசுத்தப்படுத்த முயற்சிக்க வேண்டும். எல்லா நிலையிலேயும் நம் உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தி அல்லாஹ்விற்காக வேண்டி சரி செய்ய வேண்டும், நம்முடைய குணங்களை சரி செய்ய வேண்டும். அதேபோல் சூஃபியாக்கள் என்று சொல்லப்படக்கூடிய அவருடைய வலியினுடைய வாழ்க்கையின் முறைகளையும் தெரிந்து அதையும் நாம் பின்பற்ற முயற்சிக்க வேண்டும். அதேபோல் நம்முடைய ஒவ்வொரு விஷயமும் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த வழிமுறையோடு வாழ்க்கையோடு ஒத்துப்போகக்கூடியதாக இருக்க வேண்டும். நாம் இந்த உலகத்தை விட மறுமைக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் நம்முடைய குடும்பங்களையும் நம்முடைய குழந்தைகளையும் சரியான முறையில் கவனிக்கக்கூடிய அந்த பக்குவத்தையும் வைத்துக் கொள்ள வேண்டும். இதேபோல் நல்லோர்களுடைய வாழ்க்கை வரலாறுகளை அதிகமாக தெரிந்து கொண்டு அதை நம்முடைய வழிமுறையிலே நம்முடைய வாழ்க்கையிலே கொண்டு வருவதற்கு முயற்சிக்க வேண்டும். இன்னும் இதன் மூலம் பல படிப்பினைகள் நமக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே நாம் இதிலுள்ள படிப்பினைகளின் மூலம் நம்முடைய வாழ்க்கையை சரி செய்யவும் நல்ல விஷயங்களை நிறைய தெரிந்து கொண்டு அல்லாஹ்வின் பக்கம் நெருங்குவதற்குரிய முயற்சியும் செய்வோமாக. அல்லாஹ் அப்படிப்பட்ட உயர்ந்த உன்னதமான பாக்கியங்களை நமக்கு தந்த அருள் புரிவானாக. ஹஜ்ரத் இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அவருடைய வாழ்க்கையினுடைய விஷயங்களை பார்க்கக்கூடிய, படிக்கக்கூடிய, அவருடைய கிதாபுகளை முத்தாலா செய்யக்கூடிய, இன்னும் அதில் உள்ள மாணிக்க முத்துக்களை, ஹிக்மத்துகளை புரிந்து அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கை தந்தருள்வானாக. இதன் மூலம் அல்லாஹ் தன்னுடைய திருப்பொருத்தத்தை நசீபாக்குவானாக. வாஹிர் தாவா நான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.